வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற ரெசிபி சுரைக்காய் வறுத்த நிலக்கடலை பொரியல். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து அதோட ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் பச்சை மிளகாய் 3 அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நீர் சத்து அதிகம் கொண்ட சொரக்காயை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சொரக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். திரும்பவும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வேக விடலாம். திறந்து பார்க்கக்குள்ள நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. வறுத்த நிலக்கடலையை கொரகொரப்பாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து சொரக்காயில் சேர்த்துக்கலாம். இப்போ சொரக்காயில் நல்லா அந்த நிலக்கடலை கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சொரக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. சொரக்காயை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நிலக்கடலைக்கு பதிலாக துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம், இல்லை எதுவும் சேர்த்தாமலும் செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டுடேஸ் லஞ்சில் அடுத்ததாக பாவக்காய் புளிக்குழம்பு ரெசிபியை பார்க்கலாம். அதுக்காக ஒரு பாவக்காய் வந்து வட்ட வட்டமாக கட் பண்ணி குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாவக்காயை வாரம் ஒரு தடவையாவது நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது மூலமாக நம்ம குடல் வந்து சுத்தமாக இருக்கும், பூச்சி பிடிக்காம. பாவக்காய் புளிக்குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஆயில் கொஞ்சம் விட்டு வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 4 தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வேக விடலாம். திறந்து பார்க்கக்குள்ள கொஞ்சம் அந்த தக்காளியோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு, தண்ணியும் கொஞ்சம் சுண்டிக்கிச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்கிற பாவக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு இன்னும் 3 நிமிஷம் வேக விடலாம். 3 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதோட கொத்தமல்லி தழை. இப்போ நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.